வாட்டர்மெலன் தோலை வச்சு ஒரு சூப்பரான அல்வா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நான் வந்து ஒரு பாதி சைஸ் வாட்டர்மெலனுக்குள்ளே தொலியை வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதில் வந்து இந்த பச்சையாக இருக்கிறத வந்து கட் பண்ணிவிட்டு அந்த வெள்ளையாக இருக்கிறத மட்டும் நம்ம வந்து வைக்கணும். இதே மாதிரி எல்லா பீஸ்லேயும் பச்சையாக இருக்கிறத வெட்டிட்டு இதை வந்து ஃபஸ்ட்டு நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து கேரட் துருவுற துருவரில் வந்து ரொம்ப சின்னதாக இருக்கிறதில் வச்சு நல்லா துருவி எடுத்துக்கோங்க. இது வந்து ரொம்ப தண்ணியாக இருந்த மாதிரி இருக்கும். அதனால் ஃபஸ்ட் நம்ம என்ன பண்ணணும்னா கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அதில் உள்ள தண்ணியெல்லாம் நல்லா புழிஞ்சு எடுத்துருங்க. இதே மாதிரி நல்லா உள்ளங்கையில் வச்சு அழுத்தி நல்லா புழிஞ்சு எடுத்துருங்க. இப்போ இந்த துருவெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இந்த துருவல் வந்து இப்படி தான் இருக்கும். நம்ம வந்து புழிஞ்சு எடுத்த பிறகு இதை வந்து மெஷரிங் கப்பில் வச்சு அளந்து எடுத்துக்கோங்க எவ்வளோ இருக்குன்னு. இது வந்து மெஷரிங் கப்புக்கு 1 கப் இருக்குது. அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் 1 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். நெய் வந்து கொஞ்சம் மெல்ட் ஆகி வந்த உடனே நம்ம துருவி வச்சுருக்க அந்த வாட்டர்மெலன் தொலியெல்லாம் போட்டுட்டு சிம்மில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அந்த துருவலில் உள்ள தண்ணிலாம் நல்லா வற்றி அது வந்து நல்லா வெந்து வரணும். நீங்கள் வந்து எந்த அளவுக்கு அதை வதக்குறீங்களோ அந்த அளவுக்கு தான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். நீங்கள் ரொம்ப வதக்கலைன்னா அது வாயில் ஒரு மாதிரி கடிபட்டுட்டு டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது. இப்போ இந்த துருவல் வந்து நல்லா வதங்கி வந்துட்டு இது கூட மெஷரிங் கப்புக்கு அரை கப் வந்து வெள்ளை பொடி சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து ப்ரௌன் சுகர் சேர்க்கலாம், சீனி சேர்க்கலாம், இல்லைன்னா கருப்பட்டி கூட பொடி பண்ணி சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்த்த உடனே கொஞ்சம் தண்ணியாக வந்தது மாதிரி இருக்கும். ஆனால் ஈஸியாக சீக்கிரமே வந்து அல்வா ரெடி ஆயிரும். கொஞ்சம் அல்வா வந்து இப்படி கட்டியாக வந்த உடனே உங்களுக்கு எந்த நட்ஸ் பிடிக்குமோ அதை வந்து வெட்டி போட்டுக்கோங்க. அல்வா வந்து நல்லா திரண்டு வந்து நெய்யெல்லாம் பிரிஞ்சு வரது வர கிளறி விடுங்க. நல்லா கொஞ்சம் அடி கனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. அப்போனா அடியில் வந்து ஒட்டாது. இதுக்கு வந்து நெய்யும் ரொம்ப தேவைப்படாது. 1 டேபிள் ஸ்பூன் நெய்யே போதும். இப்போ அல்வா வந்து நல்லா திரண்டு வர ஆரம்பிச்சிட்டு நெய்யும் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிட்டு அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிடலாம். இந்த அல்வா வந்து பண்ணுறதுக்கு ரொம்ப டைமும் ஆகாது, ஈஸியாக பண்ணிடலாம். டேஸ்ட் வந்து வாட்டர்மெலன் தோலியில் பண்ணதுன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் சூப்பராக இருக்கும். அந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விட்ருங்க ஃப்ரெண்ட்ஸ்.